இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களின் காலில் விழுந்த நிகழ்வானது பெரும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இது தொடர்புடைய காணொலிகள் சமூக வலைதளங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு இணையவாசிகளின் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் நேற்றைய தினம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் சென்றுள்ளனர். பாரம்பரிய முறைப்படி பொங்கல் விழா கொண்டாடிய பிறகு மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. அதில் வேஷ்டி, சேலை, பொங்கல் வைக்க தேவையான பொருட்களும் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் மேடையில் துர்கா ஸ்டாலினுக்கு கிஃப்ட் கொடுத்துவிட்டு அவரது காலில் விழுந்துள்ளார். தொடர்ந்து அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இது போன்று துர்கா ஸ்டாலின் அவர்களின் காலில் விழுவதை வாடிக்கையாகவே கொண்டிருக்கிறாரே, சுயமரியாதை என்பது எங்கே என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த வகையில்தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளின் போது சென்னையில் 70 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் துர்கா ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்றிருந்தது. அப்போது மேடையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் துர்கா ஸ்டாலினுக்கு நினைவு பரிசு வழங்கிவிட்டு அவரின் காலில் விழுந்து ஆசி வாங்கியிருந்தார். இந்த காணொலி அப்போது வைரலாகி கடும் விமர்சனங்களை சந்தித்திருந்தது. கொத்தடிமைகள் முதலாளிகளின் காலில் விழுவது வாடிக்கைதானே என்றும், தன்மானம் என்று ஒன்று இருந்தால்தானே என்றும் பலரும் விமர்சித்திருந்தனர். திமுகவினர் மேடைக்கு மேடை சுயமரியாதை, தன்மானம், பகுத்தறிவு பற்றி பேசுவர். ஆனால் நடைமுறையில் அவையெல்லாம் காற்றில் பறந்து போய்விடும் என்று எதிர்க்கட்சியினர் விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.